Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் நல்ல கலர்ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் பூத்துருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, பர்பிள் கலரில். அதுக்கு நடுவில் வந்து ரொம்ப எல்லோ கலரில் இருக்குது. இதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பழமாக வருமா. இது ஆக்சுவலாக ஒரு ஹெர்புன்னு சொல்கிறாங்க. இதில் இருந்து நிறைய மெடிசின்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாம். இதுக்கு பேர் பிரேசிலியன் நைட் ஷேடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சொலானம் ஃபேமிலி, சொலானம் சீஃபோர்த்தியானம் அந்த ஃபேமிலி. அதாவது தூதுவளை பூ போல் இருக்குது, ஆனால் லீஃப் வந்து வித்தியாசமாக வேப்பலை போல் இருக்குது. இது ஒரு கொடி தான், ஆனால் அடிக்கடி கொத்து கொத்தாக கோயா போல் பூத்துருக்கு. பூத்தா உடனே எல்லாம் வாடாது, நல்லா அழகாக பஞ்சாக சூப்பராக இருக்குது. நிறைய ஹனிபி பட்டர்ஃப்ளை எல்லாம் அட்ராக்ட் ஆகுது. ஆனால் இது வந்து இந்த தடவை பூக்கச்சமயம் வந்து டபுள் ஷேடில் பூத்துருக்கு, ஒரு வேரிகேட்டடு பூவாக பூத்துருக்கு.